உலகத்தோட உயரமான மலை எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தெட்டு மீட்டர் உயரம். ஆனா பதிமூணு வயசுல ஒரு இந்திய பழங்குடி சிறுமி உலகத்தோட உச்சி அடைந்த கதையை பத்தி தெரியுமா? பூர்ணா மாலவ் இந்தியாவுடைய தெலுங்கானா மாநிலம் பக்காலா கிராமத்தை பிறந்தவங்க. இங்க வாழ்றதே ரொம்ப கடுமையான சூழல், எளிய கல்வி வசதி கிடையாது. பூர்ணாவுடைய பெற்றோர் விவசாய தொழிலாளர்கள். படிப்பும் சவாலா இருந்துச்சு. ஆனா மனசுல மிகப்பெரிய கனவு இருந்துச்சு, உலகத்தோட உயரமான மலையை ஏறுறது. பூர்ணா ஒரு சமூக நல கல்வி நிறுவனத்தோடைய பள்ளியில தான் படிக்க ஆரம்பிச்சாங்க. அங்க நூத்தி ஐம்பது மாணவர்கள்ல இருபது மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. எவரெஸ்ட் பயணத்துக்கும் அவங்களுடைய கனவு தொடங்க ஆரம்பிச்சது. டார்ஜிலிங்லையும் லடாக்லையும் பயிற்சி கொடுக்கப்பட்டுச்சு. பூர்ணாவுடைய வயது பதிமூணு தான். அதனால நிறைய பிரச்சனை வந்துச்சு. நேபாளத்துல பதினாறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க மட்டும்தான் மலை ஏற முடியும். ஆனா சீனபட்சியோடைய வடபக்கத்துல இருந்து ஏற அனுமதி கிடைச்சது. நினைச்சு பாருங்க, மலைப்பகுதி, மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் குளிர், கடினமான உயர்வு, ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்கு நீண்ட பயணம். பூர்ணா ஒவ்வொரு தடையையும் சவாலா இருந்தாலும் ஆனா அவங்களுடைய கனவு நனவானுச்சு. இருபத்தஞ்சு மே பூர்ணா உலகத்தோட உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை வெற்றி அடைஞ்சாங்க. மிக குறைந்த வயதுல சிகரத்தை தொட்ட பெண் அப்படிங்கிற பேரும் கிடைச்சது. ஆனா இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். பூர்ணா இன்னும் பல உலக உயரமான மலைகளை ஏறி சாதனை தொடர்ந்திருக்காங்க. மவுண்ட் எல்பிரஸ், யூரோப்ல இருக்கக்கூடிய மவுண்டெயின்ல இருந்து ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய கிளிமாஞ்சரோ, சவுத் அமெரிக்கால இருக்கக்கூடிய அக்கான்கெகுவா, அண்டார்டிகால இருக்கக்கூடிய மவுண்ட் வின்சன்னு பல உயரமான மலைகளை கடந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. இந்த மாணவியை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க.